வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறியியல் கவுன்சிலிங்கில் என்ன கட் ஆஃபுக்கு எந்த காலேஜில் சேர்ந்துருக்காங்க. அதாவது இப்போ மாணவர்கள் மாணவிகள் மத்தியில் ஒரே ஒரு விஷயந்தான் நிற்கிது, ஒரு computer science computer science related course தான் ரொம்ப மோகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா இசிஇ அந்த மாதிரி ஒரு ஒரு அஞ் நாலஞ்சு கோர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு மனசில் நிற்கும்படியான கோர்ஸ்களாக இருக்குது. மற்ற அது போக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கோர்ஸ்க்கு மேலே இருந்தாலும் அதை பற்றியான பெரிய விழிப்புணர்வோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இதை வந்து யார் வந்து பார்க்கணும்னா, யார் படிக்க போகிறாங்களோ அவங்க பார்க்கணும். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிடிச்ச படிப்பை படிக்கிறது ஒரு ஒரு வகை. அப்போ பிடிச்ச படிப்பை நல்ல காலேஜில் படிக்கணும். பிடித்த படிப்பை நல்ல காலேஜில் படித்தா மட்டும்தான், எந்த படிப்பை படித்தாலும் நீங்கள் நல்ல காலேஜில் படித்தா நீங்கள் நல்லா வந்துடலாம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிடிச்ச படிப்புங்கிறதுனால நீங்கள் ஒரு சுமாரான காலேஜில் போய் படித்தா அங்கே ஒன்றுமே படித்து கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க? படிப்பு பிடிச்சிருக்கு, ஆனால் படித்து தரணுங்களா? அப்போ என்னென்னா, பிடிச்ச படிப்பை நல்ல காலேஜில் படிக்கணும்னா நல்ல மார்க் எடுத்திருக்கணும், அதான் முதல். அப்போ நல்ல மார்க் எடுக்காதவங்க என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். என்னன்னா, நம்ம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே ஒரு குறுகிய கண்ணோட்டத்திலே ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம தவற விடுறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. சரி, இந்த டிஎன்இஜிஏ அந்த வெப்சைட்டுக்குள்ளே போவோம். அந்த வெப்சைட்டில் லெஃப்ட் சைடில் மேலே கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலான்னா cut off dot T N E A online dot O R G அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி பண்ணிட்டா போதும், பண்ணி என்டர் பண்ணி விட்டுட்டா போதும், அந்த ச அந்த வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த வெப்பேஜ் எனக்கு நினைவு இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்கை போட்டு விட்டுறேன். சரி, இதில் என்ன அப்படின்னா, போன வருஷத்துடைய கட் ஆஃப். இப்போ நம்ம வந்து கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்ஸு வேண்டாம் நமக்கு. கோர்ஸ் கோர்சஸ்லேயுமே மெக்கானிக்கலு எல்லாத்துலேயுமே சிவில் எல்லாத்துலேயுமே நல்ல நல்ல காலேஜஸில், அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமாரான காலேஜை விட நல்ல காலேஜுகள்லேயே சுமாரான கட் ஆஃப்கே நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இப்போ அதை பக்கம்லாம் போகாமல் ஒரு குறிப்பிட்டாப்பில் உள்ள ஒன்று ரெண்டு கோர்ஸ்களை மட்டும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதில் ரொம்ப முக்கியமாட்டு பார்த்துக்கிட்டோன்னா முதன்மையாக பார்க்கணும் அப்படின்னா மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அந்த குரூப்பை பற்றி பார்ப்போம். இந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்த்துக்கிடுங்க, இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட் ஆஃப்னு இருக்கும், பிரான்ச்சஸ் இருக்கும், எந்த டிஸ்ட்ரிக்ட்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். இதில் காலேஜ் கோடை செலக்ட் பண்ணி நீங்கள் பண்ணாலும் சரி தான், இல்லை காலேஜ் நேமை செலக்ட் பண்ணாலும் சரி தான். இப்படி காலேஜ் நேம் இப்படி வரும் லிஸ்ட்டில், அல்ஃபபெட்டில் இருக்கும். எந்த காலேஜ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு இப்போ வந்து நம்ம நோக்கம் வந்து நம்ம பிரான்ச் வைஸில் தான் பார்க்க போகிறோங்கிறனால அதை நம்ம கிளிக் பண்ணுறோம். Material M material science engineering S S. எஸ்எஸ்னா கொஞ்சம் ஆழமாக படிக்கிறது, ஸ்பெஷலைஸ்டாக படிக்கிறது, அவ்வளோதான். இப்போ அதை சர்ச் கொடுத்தாச்சுன்னா மெட்டீரியல் சயின்ஸ் எந்த காலேஜில் இருக்குது அப்படின்னு வருது. University department of Anna University Chennai C E G campus, அதாவது ஒன் ஆஃப் the நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட் கேம்பஸ்களில் ஒன்று. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு நூற்றி எண்பத்தொம்பது ரூபா கட் ஆஃபு, பிசிக்கு நூற்றி எண்பத்தாறு கட் ஆஃபு, பிசிஎம்முக்கு நூற்றி எண்பத்தொம்போது கட் ஆஃபு, எம்பிசிக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கட் ஆஃபு, எஸ்சிக்கு நூற்றி எழுபத்தஞ்சி, எஸ்சிஏக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழரை. ஸோ நூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்தால் தான் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போக முடியுங்கிறது இதன் மூலம் உடைபடுகிறது. ஒன்று. அடுத்தால இதெல்லாம் நம்ம பண்ணுறதெல்லாம் அவ்வளோ மக்கள் அந்த கோர்ஸ்களை பற்றி எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அதனால அந்த கோர்ஸ்களெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி சொல்கிறேன். அது போக நான் விடு விட்ட போக நிறைய கோர்ஸ்கள் இருக்கும். Rubber rubber and plastic technology Anna University M I T கேம்பஸில் இருக்குது. ஓசிக்கு நூற்றி எண்பத்தொன்று புள்ளி மூணு மூணு, பிசிக்கு நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு, பிசிஎம்முக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டரை, எம்பிசிக்கு நூற்றி எழுபத்தொன்றரை, எஸ்சிக்கு நூற்றி அறுபத்தஞ்சு, எஸ்சிஏக்கு நூற்றி நாற்பத்தாறு. இப்போ புரிஞ்சுக்கிட்டுங்களா? ஓரளவு தெரியும். அதாவது நூற்றி எழுபத்தி ரெண்டரை எடுத்த ஒரு முஸ்லீம் பையன், பிசி முஸ்லீம் பையன் இந்த காலேஜுக்கு சீட்டுக்கு போ போன வருஷம் சீட்டு கிடச்சிருக்கு. இந்த வருஷம் அதனால் கிடைச்சே தீரும்னு சொல்ல மாட்டேன், கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. முன்ன பின்ன இருக்கும், ஸ்லைட்டாக முன்ன பின்ன இருக்கும். அதுக்காக வேண்டி நூற்றி எழுபத்தி ரெண்டரை இருந்தது நூற்றி எண்பத்தி ரெண்டாயிரோ நூற்றி முப்பத்தி ரெண்டாயிரம் மாற வாய்ப்பே இல்லை. ஒரு ஸ்லைட் சேஞ்ச் இருக்கும், ஒரு அரை பாயிண்ட் அரை சேஞ்ச் ஆகலாம், இல்லை ஒன்று சேஞ்ச் ஆகலாம், அதுக்கு மேலே பெருசாக சேஞ்ச் ஆகாது. ஸோ அடுத்தது பாருங்கள், இதில் வந்து ஓசிலே நூற்றி எண்பத்தொன்று புள்ளி மூணு மூணு தான். அடுத்த இன்னொரு கோர்ஸ் பார்ப்போம், பிரிண்டிங் டெக்னாலஜி பார்ப்போம். இதில் போயிட்டு பிரிண்டிங் டெக்னாலஜி பி அடித்தாலே வரும். Printing technology Anna University C E G கேம்பஸில் இருக்குது. Sardar Vallabhbhai row Patel road, Sardar Patel road, அந்த ரோடு கிண்டியில் இருக்குது. கிண்டியில் அதாவது சிஇஜி கேம்பஸ்.
ஓசிக்கு நூற்றி எண்பத்தி நாலரை, பிசிக்கு நூற்றி எழுபத்தாறரை, பிசிஎம்முக்கு நூற்றி அறுபத்தாறரை, எம்பிசிக்கு நூற்றி எழுபத்தி மூணு, எஸ்சி நூற்றி அறுபத்தி ஏழு, எஸ்சிஏ நூற்றி நாற்பத்தொம்போது, எஸ்டிக்கு நூற்றி அறுபத்தேழரை. ஸோ நூற்றி எண்பத்தி நாலரை எடுத்த ஓசி இதில் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிசி நூற்றி எழுபத்தாறரை எடுத்த பிசி ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. பிசி முஸ்லீம் நூற்றி அறுபத்தாறரை எடுத்த முஸ்லீம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எம்பிசி நூற்றி எழுபத்தி மூணு எடுத்தால் அதில் சேர்ந்த கா அந்த காலேஜில் சேரக்கூடிய இந்த சேர சேர்ந்து பயன்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நூற்றி அறுபத்தாறுலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்கள் கூட எடுக்காங்க. ப்ளஸ் அவங்க நூற்றி அறுபத்தாறு கட் ஆஃப் வச்சுருப்பாங்க, இல்லை நூற்றி எம் எழுபது கட் ஆஃப் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் அது போக அவங்களுக்கு ஒரு ஏழரை சதவீத இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு வேறு இருக்குது. அப்போ ஏன் இந்த மாதிரி கோர்ஸுகளை தவிர்க்கணும்? அதாவது இதில் ஒன்று என்னென்னா, பிரிண்டிங் டெக்னாலஜி அவர் படிக்கிறாரு. பிரிண்டிங் துறையில் பிரிண்டிங் இல்லாமல் ஒன்றும் இருக்காது. முன்னாடி பேப்பரில் பிரிண்ட் போட்டு வந்துச்சு, இப்போ என்னென்னலாமோ புதுசு புதுசாக பிரிண்ட் போட்டு வந்துக்கிட்டு இருக்குது. பிரிண்டிங் அழிய போகிறது கிடையாது. ஆனால் மாற்றம் எங்கே நடக்கும் அப்படின்னா, அந்த பழைய மெத்தடில் பேப்பரில் போட்டு படித்த இதை போய் இப்போ வேறு மாதிரி பிரிண்டிங் டெவலப் ஆகி போய்கிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் தெர்மல் பிரிண்டிங் கிடையாது, இப்போ நம்ம தெர்மல் பிரிண்டிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி புதுசு புதுசாக இன்வென்ஷன் போகும். ஸோ ஒரு துறையில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா வெறுமனே யூஜி மட்டும் முடிச்சுட்டு நீங்கள் அதோடு முடிச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய எதிர்காலத்தை நீங்கள் தக்க வச்சுக்கிட முடியாது. பிஹெச்டி வரைக்கும் போகணும். ஒரு பிரிண்டிங் மிஷினை புதிய டெக்னாலஜியில் வரக்கூடிய ஒரு பிரிண்டிங் மிஷினை நீங்கள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுடைய டார்கெட் இருக்கணும். நான் போய் பிரிண்டிங்கில் பிஹெச்டி பண்ணி அதன் மூலமாக பல்வேறு ஆராய்ச்சிகளையும் பண்ணி நான் ஒரு புதிய இன்வென்ஷன் பண்ணுவேன். இல்லை பிஹெச்டி பண்ணிவிட்டு காலேஜில் போய் ப்ரொஃபஸர் வேலைக்கு போகலாம். எம் இதில் பிஇ முடித்து அப்போ போஸ்ட் கிராஜுவேட் முடித்தாச்சுன்னா அதுக்கு போ பிறகு நம்ம வந்து ப்ராஜெக்டாக ஏதாவது கம்பெனியில் இந்த மாதிரி உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனி ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேர்ந்து அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணம் இருக்கணுமோ ஒழிய ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் சூப்பர்வைசராக இருக்கணும் இருந்து அதில் ஒரு முப்பதாயிரரூவா சம்பாதிக்கணுங்கிறது நீங்கள் விட்டுருங்க. இது எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். எல்லா வேலைக்கும் அதே மாதிரி தான். இப்போ பிரிண்டிங் டெக்னாலஜி பார்த்துட்டோம். அப்புறம் டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட textile technology apparel textile technology S S இருக்குது, டெக்னாலஜிஸ் பிளைன் இருக்குது. பாருங்கள், university college A C T campus, Sardar Patel road, Guindy. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் ஓசிகே. பிசி வந்து நூற்றி அறுபத்தி நாலு, பிசிஎம் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா, பிசி எம்பிசி நூற்றி அறுபத்தரை, எஸ்சி நூற்றி அறுபத்தி நாலு, எஸ்சிஏ நூற்றி பத்தொம்போது. நூற்றி பத்தொம்போது மார்க் எடுத்த ஒரு எஸ்சிஏ கேட்டகரியில் உள்ள நபருக்கு கிடைக்குது. இதில் பிஎஸ்ஜி வேறு இருக்குது, அருமையான காலேஜ் தான் அதுவும். அங்கே நூற்றி எழுபத்தெட்டு, இதோட சற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது அதனுடைய கட் ஆஃப். ஏன்னா அந்த காலேஜ் நல்ல காலேஜுங்கிறதுனால முதல்ல அது காலியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது போக மற்ற காலேஜ்லாம் திறந்து கிடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்னென்னா, நம்ம என்ன படிக்கிறோங்கிறத விட எங்கே படிக்கிறோங்கிறத நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்கள் எதையோ ஒன்று கம்ப்யூட்டர் சயின்ஸை படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதியே இல்லாத ஒரு காலேஜில் போய் நீங்கள் சேர்ந்து அங்கே படி அங்கே படிச்சே தரமாட்டாங்க. எதையோ ஒன்று பரீட்சைன்னு எழுதி ஒரு நாலேஜும் இல்லாமல் நீங்கள் நாலு வருஷம் கழித்து வெளியே வந்துட்டு நிற்கிறது வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு கை கொடுக்காது. அதனால் இந்த மாதிரி தலை சிறந்த கல்லூரிகள், முன்னோடியான கல்லூரிகளில் சேர்றதுக்கு இந்த கட் ஆஃபே போதுங்கும் போது இப்போ பாருங்கள், இதில் வந்து மூ பிசிஎம் நூற்றி ஐம்பத்தி நாலு டெக்ஸ்டைல் டெக்னாலஜிக்கு. சரி, அப்பேரல் டிசைன் இருக்குது, அதை பார்ப்போம் அது எவ்வளோ வருதுன்னு. இது ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வாய்ப்புகளை இந்த லிங்கில் போய் பாருங்கள். ஓசிக்கே நூற்றி எழுபத்தொன்றரை தான். Anna University college A C T campus, Sardar Patel road. Anna யூனிவர்சிட்டியில் ஏசிடி கேம்பஸுக்கே நூற்றி எழுபத்தொன்றரை தான் அப்பேரல் டெக்னாலஜிக்கு. எஸ்எஸ் எஸ்எஸ்னால் கொஞ்சம் ஆழமாக படிக்கக்கூடிய படிப்பு. செல்ஃப் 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 சப்போர்ட் நினச்சிக்கிறாங்க, செல்ஃப் சப்போர்ட் இல்லை. அப்படி தான் நாங்களும் முதல்ல நானும் திணறினேன். இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலைஸ்டு ஸ்டடி. நூற்றி எழுபத்தெண்டரை தான் ஓசிக்கு, நூற்றி அறுபத்தி நாலு பிசிக்கு, நூற்றி ஐம்பத்தெட்டரை பிசிஎம்க்கு, எம்பிசிக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழரை, எஸ்சிக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அரை, எஸ்டிக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டரை. இந்த இந்த கட் ஆஃப்லாம் சர்வ சாதாரணமாக நம்ம பிள்ளைங்க, பெரும்பான்மையான பிள்ளைங்க எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கட் ஆஃப்பை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி படிப்புகளை இந்த கல்லூரியில் சேர்க்கறதுக்கும், எல்லாரும் போகிறாங்க அதனால நானும் போகிறேன், விருப்ப பாடமாக போகலை, எல்லாரும் போகிறாங்க அதனால நானும் போகிறேன் அப்படின்னு போகக்கூடிய அந்த படிப்புகளை தரம் குறைஞ்ச கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு மாணவ மாணவிகள் இதை இந்த வெப்சைட் லிங்கை பயன்படுத்தி நம்ம எதில் சேரலாம் அப்படிங்கிறத இன்னும் அவகாசம் நமக்கு இருக்கிறதுனால அந்த அவகாசத்தை பயன்படுத்தி நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி கடன் கடந்த வருடம் இந்த கோர்ஸ்லாம் இந்த கட் ஆஃபில் தான் இருந்திருக்கு அப்படின்னா நமக்கு எந்த கட் ஆஃபில் நமக்கு நமக்கு எந்த கோர்ஸ் சூட் ஆகும் இப்போ உள்ள கட் ஆஃப்க்கு அப்படிங்கிறத யூகிச்சு நீங்கள் தயார் நிலையில் உங்கள் கல்லூரி லிஸ்ட்டை வச்சுருந்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கில் குறுகிய நேரத்தில் அருமையான கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு தன்னால் கிட்டும். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் யோ யோசனை பண்ணிக்கிறீங்க. ஒரு சாதாரண கல்லூரி, ஒரு ரேங்க் வந்து ரொம்ப குறைஞ்ச கல்லூரி, இரநூத்தம்பதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரேங்குக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகள் இருக்குது. மொத்தம் ஐநூறு கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதில் ஒரு நான் இரநூத்தம்பதுக்கு கீழே இருக்கிறதே நீங்கள் வச்சுக்கணுங்க, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அந்த கல்லூரியில் படிக்கிறதுக்கும் கோ காலேஜ் கோட் ரெண்டு university department of Anna Anna university கேம்பஸில் படிக்கிறதுக்கும், இல்லை பிஹெச்டி டெக்கில் படிக்கிறதுக்கும், தியாகராஜர் காலேஜில் படிக்கிறதுக்கும் யோசிச்சு பாருங்க. எது உங்களுக்கு உங்களுக்கே ஆனந்தத்தை கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்து ஒரு நல்ல முடிவை எடுத்து நல்லபடியாக படித்து உங்கள் எதிர்காலத்தை வளமாக்கிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.